டாக்டர் அம்பேத்கரை வச்சு அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் நான் வந்து ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். அம்பேத்கர் எனும் ஒரு மாமனிதர் இல்லை அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக யாருமே வந்து குரல் கொடுத்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கும் அன்னைக்குள்ள நிலைமை தான் இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சுக்கிட்டு இருந்திருக்கும். அன்னைக்கு அவர் குரல் கொடுக்கல அப்படின்னா 10 ஆண்டு காலமாக சட்ட ரீதியாக அணுகி போராடி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடி குரல் கொடுத்தவர் தான் அம்பேத்கர். அவரை பற்றி பேசுறதுக்கு யாருக்குமே இன்றைக்கி அருகதை கிடையாது. அம்பேத்கர், முத்துராமலிங்க தேவர், காமராஜர் இவங்கெல்லாம் வந்து கடவுள் போல இந்த பூமியில் வந்த மனிதர்கள். அவங்கள வந்து நம்ம வந்து கொண்டாடலை அப்படின்னா கூட வந்து அவங்கள வந்து தவறாக பேச யாரையும் அனுமதி தரக்கூடாது. அந்த மாதிரி மனிதர்களாக இனிமேல் பிறப்பாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. இன்னைக்கு உள்ள அரசியல் தலைவர்கள் எல்லோருமே வந்து சாக்கடை போல உள்ள மனிதர்கள். அவ்வளோ ஒரு நாற்றம் பிடித்த மனிதர்கள். யாரும் வந்து பேசாதீங்க.